பார்த்து அசந்து போய் நானா
அத்தான பாத்தி அத்தனை போகினாலா சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி வருது மயிலாட வந்தானா மயிலாட வந்தானா.
சேலை கட்டிக்கிட்டு
ஹலோ. கண்ணோடு கண்கள் ஏற்றும் கற்பூர தீபமே, கண்கிந்து போது பாயும் மின்சாரமே, உல்லாசமே மேலே ஓரங்க நாடகம், இன்பங்கள் பாடம் சொல்லும் என் தாயகம். இங்கங்கு ஊஞ்சலாக நான் போகிறேன், அங்கங்கு ஆசை தீகில் நான் வேகிறேன். தேனோடை ஓரமே நீராடும் நேரமே, புல்லாங்குழல் தள்ளாடுமே என் காதல் தேவி நீயே. ராஜராஜ
ராஜராஜ சோழன் நான் என்னையாளும் காதல் தேகம் நீதான்.
இணையாளும் காதல் தேசம் நீதான், பூவே காதல் தீவே. அழகிடா அழகிடா,
நீங்க யாருங்க? எங்க வந்தீங்க? எதுக்கு வந்தீங்க? என்ன வேலைக்கு வந்தீங்க?
சூப்பர்.
வந்தோடனே ஒரு பொம்பளை பிள்ளை பார்த்து இப்படி பேசிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு என்ன வேணும்? எதுக்காக வந்தீங்க? என்ன வேலைக்கு வந்தீங்க? என்ன சாப்பிட்டீங்க? நீங்க யார் முதல்ல? இது என்ன மண்டை மேல ஒரு முடி இப்படி?
இது என் மண்டை மசுறு. உனக்கு இருக்கட்டும், இருக்க இருக்கிறேன்.
எனக்கு கொண்ட மசுரு
உனக்கு கொண்ட மசுறு இருக்கதான்.
இருக்கத்தானே செய்யும்.
ஜிம்முக்கு போவியோ இல்லை ஃபிட்னஸாக உடம்ப நச்சுன்னு வச்சிருக்கேன்.
ஏன் நானா? ஏய்,
அழகிடா கலக்க செத்தா உனக்காண்டி சாகலாம்.
எதுக்கு எனக்காக சாகுறீங்க?
அழகிடா அழகிடா, நக்கலாம்டா நக்கலாம்டா, சூப்பர்டா.
ஏய் ஏய் ஏய், யார் அடியே? என்னத்தை போட்டு நக்குற? யாரைய?
அந்த உதட பாடுறா மாப்பிள்ள தம்பி ஆல்ரவுண்டுக்காரா, உதட பாரு, பண்ணி சூத்து மாதிரி இருக்கும்.
ஏய், பண்ணி சுத்தா போயா முதல்ல.
ஆறு அருமை அருமையா.
வாயில ஏதாச்சும்
இந்த பிள்ளை இந்த பிள்ளைய பார்க்கும்போது எனக்கு வர்ணிக்கணும் போல தோணுதியா. இவள் முகம் ஒரு ஞாயிறு, இவள் முகம் ஒரு ஞாயிறு, இவள் கன்னம் ஒரு திங்கள், இவள் வாய் ஒரு செவ்வாய், இவள் மூக்கு ஒரு புதண்டா, இவ கண்ணு ஒரு வியாழண்டா, இவ பல்லு ஒரு வெள்ளிடா. ஆக மொத்தத்துல இவ பெரிய சனிடா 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 சனிடா.
ஆ போயா, வாயில ஏதாச்சும் வந்துட்டு தெரிஞ்சுக்க. ஒரு பொம்பளை பிள்ளைய அழகா வர்ணிச்சுட்டு கடைசியில சனின்னு முடிக்கிறிய, நல்லா இருக்கா?
ஏய், சனி யாரையும் கொல்ல மாட்டேன்.
ஆ
நீ தெரியாம தெர்ற ஜாதகம் பார்த்திருக்கியா நீ? சனி யாரையும் கொல்ல மாட்டேன், கஷ்டத்தை கொடுப்பேன்.
சாதகமா
ஆனா சனி யாரையுமே கொல்ல மாட்டேன். நம்மளோட கூடவே வரும் சனி.
இந்த சனியை நீ கூட்டிக்கிட்டு போ.
ஏய் அப்படியெல்லாம் சொல்லாது.
ம் இருக்கட்டும். எந்த சனியை கூட்டிட்டு போனாலும் செம்ம சனி பிடிச்சிச்சுன்னா பிடிக்காது.
ஏய் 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 ஒரு பொம்பளை பேட்டை எப்படி பேசணுமோ அப்படித்தான் பேசணும்.
ஆமா.
நீ வேற ஓ சௌகரியத்துக்கு பேசிட்டு இருக்க.
ஏன் எதுவும் தப்பா பேசனா? இல்லை உன் கையை பிடிச்சிருந்தனா?
என்னத்துக்கு?
இல்லை கட்டி பிடிச்சனா?
இல்லையே
இல்லை வேற பப்புன்னு மாதிரி நான் வந்து இடிச்சனா?
இல்லையே.
எவ்வளவு நாகரிகமா உன்னை வர்ணிச்சேன். அதே இந்த தன்ராஜ் ஜென்டில்மேன்.
நாகரிகமான ஏ ஜென்டில்மேன் கிழிச்சு புட்ட.
அதை முதல்ல நீ தெரிஞ்சுக்கிறேன். ஏய் சத்தியமா சொல்றேன், நீ என்னைய மாதிரி நீ இந்த உலகத்துல யாரையுமே பார்த்துருக்க மாட்ட.
உன்னைய மாதிரி யாரையும் பார்க்க முடியாதுப்பா.
ஆ ஓ நீ
மைக் செட் என்ன சொன்ன? மைக் செட் ஓட்டுறது பொண்டாட்டி ஓட்டுறது ஒண்ணு,
ஆமா, மைச்சட்டு மைச்சட்டு அமையிறதும் கட்.
மைக் மைக் செட் அமைகிறது புருஷன் அமைகிறது ஒண்ணியா புண்ணாக்கு.
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, இந்த உலகத்துல ஆம்பளை பூரா நிறைய ஆண்கள் இருக்காங்க, கல்யாணம் பண்ணியிருக்காங்க.
இருக்கா இருக்காங்க.
ஆம்பளைக்கு ஆம்பளை இட்டு பிரச்சனை வருதா, பெண்ணிட்டு பிரச்சனை வருதா?
ஏய் எல்லா குடும்பத்திலயுமே ஆம்பளை ஒழுங்கா இருந்தா ஏயா சண்டை வருது?
ஆஹா, நீ தப்பா பேசுற.
நான் நான் தப்பா பேசுறேன், தவுளா பேசுறேன்.
ஆம்பளை ஏய் நீ நீ தப்பா பேசுற. ஆம்பளை ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வரேன், ஒரு கட்டுனை கொண்டாட்டி நொய்யு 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 நொய்யுன்னு பேசினான்னு வச்சுக்க, ஆம்பளை சொல்லுவேன், சனியை முடிச்ச முண்டை எந்த காட்டு கண்டார ஓலி முகம் தெரியலடா, இவளை கட்டிக்கிட்டு வந்து பெரிய இலவு மயிரா இருக்கு, எங்க அப்பனை சொல்லணும்டா சனியை முடிச்சவன் அப்படின்னு. பெம்பளை பொண்ணு பெண்ணு எனக்காவது பேசி எந்த குடும்பமா உருப்பட்டு இருக்கா?
ஏ பெண்கள் இல்லாம குடும்பமே இல்ல, அப்புறம் எப்படி நீ ஆம்பளை செந்துக்கா தூக்கி நிறுத்தி கிழிச்சு போடுவ?
மயிரில் கூட உருப்படாது. அது தெரிஞ்சுக்க முதல்ல. ஏ என்ன நீ என்ன பெண்ணு சாதிச்சது மாதிரி பேசுற?
நான் கேக்குறேன் நான் கேக்குறேன் பொம்பளை பிள்ளை சாதிக்காம நீ என்ன சாதிச்சு கிழிச்ச?
ஏ ஆம்பளை சாதனை படைச்சவன்
ஏ பெண்கள் தான் ஏன் சாதனை படைச்சவங்க, நீ என்னத்த சாதனை பண்ணி கிழிச்ச?
என்னத்த நீ சாதிச்ச? முடிஞ்சா நீ நீ முடிஞ்சா பிள்ளைய வதக்கு வதக்குன்னு பெத்து போடுவ.
ஏ
இப்ப பிள்ளையும் பக்கம் முடியல, ஒரு மயிரும் பக்கம் முடியல.
ஏ யார் யார் சொல்றது பிள்ளை பார்க்க முடியாதுன்னு?
பூரா கற்ப பையில நீர் கட்டி இருக்கு, முட்டை கட்டி இருக்கு, மயிரை புடுக்குன்னு கட்டி இருக்குன்றாங்க. பிள்ளையும் பக்கம் முடியல, ஒரு மயிரும் பக்கம் முடியல. என்ன நீ பேசுற?
அம்பிட்டு வந்த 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 வேணா வந்தது பூரா உன்னாட்ட ஆம்பளை உன்னிட்ட வந்துட்டாலும் அப்படி குளு குளுன்னு தான் இருக்கு.
அடே அப்பா, உனக்கிட்ட உனக்கிட்ட வந்துட்டாலும் புழு புழுன்னு இருக்கேன். நீ பெரிய புலாந்தி தங்கச்சி, பெரிய ஓலாந்தடி பிக்காலத்துக்கு குட்டத்தை குறும்பி அந்து வராந்து போட்டேன்னு வச்சுக்க, உனக்கு பாப்பட புருன்னு கிளை பாத்துக்க.
ஆமா நீ வேற அண்டால தங்கச்சி உனக்கு கிழிச்சு போட வரேன். நான் கொடுக்குற கூட குண்ணா குடிக்க அந்த போட்டு எடுத்துக்கிறேன். நான் போற நான் பொட்டி தொறிச்சிட்டு போயிரு பாத்துக்க.
உனக்கு போடுற ஓல்ல மூத்திரம் சிருட்டு சிருட்டு சிருட்டுன்னு தள்ள பாத்துக்க.
நான் போற வரல உன் முட்டி கழட்டிட்டு போயிரு பாத்துக்க.
ஆளுகளை பாரு, ஆளுகளை.
ஆளுகளை பாரு ஆளுகளை.
ஆம்பளை என்ன பேசினாலும் பேசுவியாக்க?
பெண்களை நீ என்ன பேசினாலும் பேசுவ,
அப்படி பேசாத. ஆம்பளை எதை செஞ்சாலும் நீ செய்வ.
நீ என்ன செஞ்சாலும் நான் செய்வேன்.
தப்பு. கையை கொடுத்தா சிக்கிருவ, கையை கொடுத்தா பறிச்சிடலாம்.
எதுல கை?
வாயை கொடுத்தா சிக்கிருவ, வாயை கொடுத்தா சிக்கிருவ.
ஏய் உன்கிட்ட வாய யாயா நான் குடிக்கிறேன்.
இந்த மாதிரி தெரியும், உன் வாயில வந்துட்டாலும் புழு புழுன்னு தான் இருக்கும்.
உன் வாயில வந்துட்டாலும் அப்படி கிளு கிளுன்னு தான் இருக்கு.
ஆ அடையா அப்பா பெரிய இதாகுத.
அடே அப்பா,
ஆம்பளை என்ன செஞ்சாலும் நீ செய்வன்ற.
ஏமா நீ என்ன செய்வ?
என்ன செய்வ நீ? எப்படி நான் விறுவிறுன்னு இந்த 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 மரத்து மூலையில ஒண்ணுக்கு இருப்பேன், நீ இருப்பியா?
ஏய் ஏய்
இருப்பியா? சொல்லு சொல்லு.
ஏதாச்சும் உனக்கு அச்சம் மடம் ஞானம் பயிர்ப்பு ஏதாச்சும் இருக்கா?
சரி, நீ கேட்கறல்ல, அச்சமட்டம் ஞானம் பயிர்ப்பு இது யாருக்கு குணம் சொல்லு பாப்பா.
ஆமா அச்ச ஆமா.
பெண்களுக்கு உண்டான குணம். ஆம்பளைக்கு நாலு குணம் இருக்கு தெரியுமா உனக்கு?
என்னது?
அதெல்லாம் தெரிஞ்சா வைக்காமக்கலாம். நீ ஏன்லாம் டேய்
ஏய் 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 நீ என்ன பேசிட்டு இருக்க? முத்தம் கொடுத்துட்டு வர்ற?
ரொம்ப நாள்
முகத்தை பார்த்து பேசாதீங்க, அப்படியே கோவம் தணியுது.
உனக்கு எனக்கு சண்டை நடந்துட்டு இருக்கியா?
கோயிலா அம்மா
அம்மால
கோயிலாவோட அம்மாவை ஏன் கூப்பிடுற? வீட்டுல தூக்குறத
உங்க அம்மாவை நான் எதுக்கு பண்றேன்? நீ ரொம்ப பிடிக்கும் கோயிலா, சத்தியமா சொல்றேன்.
அதனாலதான் என்ன வம்பிழுக்கிறியா?
நீ காலைல என்னைய கூட்டிட்டு போகும்போது என்னையும் உன்னோட கூட்டிட்டு போயிரு கோயிலா.
என் புருஷன் விளக்க மத்தில அடிப்பா பரவாயில்லையா?
உன் புருஷனை நான் சமாளிச்சுக்கிறேன் கோயிலா.
எப்படி ரெண்டு பேரும் கிட்டி அடிப்பீங்களோ?
இல்ல தலைகளை போட்டு அடிக்கலாம்.
என்ன என்னத்த தலையில போட்டு அடிக்கிற?
என்ன நீ பேசிக்கிட்டு இருக்க?
நீ என்ன பேசிட்டு இருக்க?
ஏய், பெண்ணுக்கு அச்சம் மட்டம் ஞானம் பயிர்ப்பு நாலு குணம் இருக்குல்ல, ஆம்பளைக்கு நாலு குணம் இருக்கு.
இருக்கு. என்ன நாலு குணம்?
அறிவு, நிறைவு, ஓர்ப்பு, கடைப்பிடி நாலு குணம் இருக்கு. நீ ஏன்டா நீ பேசிக்கிட்டு இருக்காக்க? அதிகமா பேசாத, பெண்ணை கண்டவன் எரிச்ச மசரா வரும்.
நீ அதிகமா பேசாத, ஆம்பளை கிட்ட எனக்கு எரிச்ச மசுரா வருது.
ஏய், உன்னையெல்லாம் கட்டினா குடும்பம் வழங்க முடியாதா?
உன்னை கட்டிட்டு வந்தா அந்த குடும்பம் உருப்பிடுமா?
டேய், நீ வந்த உடனே வீட்டு வாசப்படல கால் எடுத்து வச்சேன்னா முதல்ல எங்க ஆத்தாலை அப்படியே தூக்கிருப்ப சண்டாளி மகன். என்ன நீ பேசுற?
இருபது வருஷம் பெத்து வளர்த்த ஆத்தா படவே தலைமுழுக விட்டுட்டுலடா ஓ வீட்டுக்கு வர சொல்ற.
அடே அப்பா, இந்த இந்த ஏய் இந்த உலகத்துல பெண்ணு இந்த உலகத்துல என்னத்தை சாதிச்ச மாதிரி நீ பேசுற?
அடே அப்பா, நீ ஆம்பளை என்னத்த சாதிச்சு கிழிச்ச மாதிரி பேசிட்டு இருக்க?
ஏய், நீ இவ்வளவு தூரம் ரப்பா ராங்கா துடியா அடமா நீ பேசுறதுக்கு காரணம் எனக்கு புரியுது.
என்ன
நீ இவ்வளவு தூரம் ரப்பா பேசுறல, அதுல காரணம் நான் பேச மாட்டேன்.
எப்படி
என்னைக்கு இந்த தமிழ்நாட்டுல ரேஷன் கார்டுல ஆம்பளை போட்டா அப்புறம் தூக்கிட்டு பொம்பளை போட்டா சொருகுனாங்களோ, நீ பேச தாண்டி செய்வ சண்டாளி மலை.
சொல்லுங்க? கண்டிப்பா நீ ரேஷன் கார்டுல உன் போட்டா இருந்து நீ கிழிச்ச வரைக்கும் போதும்னு தான் கவர்மெண்டே அதை எடுத்துருச்சு.
பேசுவ, நீ பேசுவ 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 பேசுவ.
உன் பே உன் போட்டா இருந்த வரைக்கும் இத்த அகலம் இருந்துச்சு அந்த ரேஷன் கார்டு.
இன்னைக்கு இன்னைக்கு உண்டான காலம் உலகம் வந்து பெண்களுக்கு.
ஒரு மழை பெஞ்சாலும் நனைஞ்சு கிழிஞ்சு போயிடும்.
ஆ
ஒரு இடத்துல பத்திரமா கூட வைக்க முடியாது.
உனக்கு ஆ ஆமா சும்மாட்டு காடு.
அழகா பொம்பளை பிள்ளை போட்டா போட்டாங்க. ஸ்மார்ட் கார்னு சின்னதா அடக்கமா.
ஆமா, முத பேப்பர்ல கொடுத்தாங்க, இப்ப சும்மாட்டு காடு. இந்த பிள்ளைக்கு சும்மா இதுல சிப்புக்களை விட்டுக்கிட்டு சொறி இருக்காங்க சும்மாட்டு காடு.
நீ ஏன் எந்த தேய் தேய்க்கிற? எது உள்ள விட்டுட்டு சொருகுறாங்க?
ஆமா, என்ன நீ பேசுற?
நீ என்ன பேசுற?
ஏய் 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 இந்த மாதிரி ஏய் ஏய் ஏய்
ஏய் ஏய் ஏய் ஏய் ஏய் ஏய் ஏய் ஏய் ஏய் சண்டை போடுறோம்யா. அட ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கோம்யா.
எனக்கு சண்டை மயிரில் கூட பிடிக்காது.
அப்புறம் ஏன் என்கிட்ட கத்திட்டு இருக்க?
உன்னை கத்துனா உன்னை ஜோலி பக்கத்தை கத்துறேன்.
நீ சோழி வாக்கத்தானே இன்னைக்கு வந்திருக்க.
நீ பாப்பா, நீ வாட்டுக்கு போ, சேப்பு சட்டையை போட்டுக்கிட்டு போ. நீ இதுல வந்து தடுத்து பிடிச்ச மாதிரி கத்திக்கிட்டு இருக்காது. இந்த வா, ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, நான் சொல்றேன்.
என்ன என்ன சொல்லு?
என்ன நீ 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 ஏன் இப்படி ஏத்து பேசுற?
நீ ஏன் அப்படி எனக்கு கூட கூட பேசுற?
நான் சண்டைக்கு பெண்கள் சண்டைக்கிட்ட போகவே மாட்டேன்.
நான் ஆம்பளை சண்டை இழுக்க மாட்டேன்.
ஆம்பளை சண்டை வேற, பெண்ணு சண்டை வேற, தெரியுமா உனக்கு?
அது எப்படி சண்டையிலையும் வேறு சண்டை?
ஆம்ப ஆம்பளை எந்த விஷயத்துக்கு சண்டை போடுறானோ அந்த விஷயத்துல மட்டும்தான் சண்டை விட்டு அப்படியே முடிச்சுக்கிடுவேன்.
பின்ன பெண்கள்
ஆனா பெண்ணு சண்டை போடுறது வேற மாதிரி இருக்கும், போடுறது ஒரு சண்டையா இருக்கும், இவ பேசி முடிக்கிற வேற சண்டையா இருக்கும்.
எப்படி? அது எப்படிங்க?
அடி வைப்பு சண்டை, தெருக்கு தெருக்குள்ள சண்டை பார்த்துருக்கியா?
தெருக்கொலா சண்டை சூப்பரா இருக்கும், சுவாரஸ்யமா.
ஆ இப்ப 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 நவநாகரிக காலம் வந்தவொடனே எல்லா வீட்லையும் போர் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாங்க,
இன்னும் சில கிராமங்கள்லாம் இருக்கு, இன்னும் சில கிராமங்கள்லாம் இருக்கு.
என்ன இருக்கு இருக்கு.
தெருப்பைப்பு தண்ணியை நம்பிதான் இன்னமும் உயிர் வாழ்ற கிராமம்லாம் இருக்கு.
ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
மூணு நாளைக்கு ஒருக்கா தான் தெருப்பைப்புல தண்ணி வரும், குடிக்கிற தண்ணி. அப்ப சில பெண்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, மூணு நாளைக்கு முன்னாடி தண்ணி வர்றதுக்கு முன்னாடி ரெண்டு நாளைக்கு முன்னாடியே என்ன பண்ணுவாங்க, குடத்தை அடுக்கி வச்சிருவாங்க.
என்ன பண்ணுவாங்க? ஆமா, நான் தான் முதல்ல பிடிப்பேன், நான் தான் முதல்ல பிடிப்பேன்.
குடம் இருக்கிற அக்கா குடம் வைக்கும். ஆமா அப்படின்னு. சில அக்கா என்ன ஒண்ணு அடையாளத்துக்கு இத்த தண்டி முண்டுகளை தூக்கி கூட வச்சிடும். இன்னும் சில பெண்கள் என்ன பண்ணுவாங்க, கையில குழந்தை குழந்தை கை குழந்தை இருந்துச்சு வச்சுக்க, இங்கனே உட்காரு மூதேவி தண்ணி வந்தோடனே நொய்யின்னு அழு வந்துறேன் அம்மா வந்துறேன் அப்படின்னு கூட குழந்தைய வச்சுட்டு போவாங்க.
ஏய்
அப்ப முத குடம் வச்ச அக்கா என்ன பண்ணிருச்சு, அசந்து தூங்கிருச்சு.
தூங்கிருச்சு.
ராத்திரி கனமான வேலை பார்த்துருக்கும் போல, இல்ல தெரியல.
ஏய்
தூங்கிருச்சு. தண்ணி காலையில வரப்போகுது. இந்த ரெண்டாவது வச்ச கல் வச்ச அக்கா சீக்கிரம் எந்திரிச்சிருச்சு.
ரொம்ப எந்திரிச்சிருச்சு,
விறுவிறுன்னு வந்து இந்த முத குடத்தை இப்படி பிறங்கால தள்ளி விட்டு இது முத குடமா வச்சு தண்ணி குடிக்க, முத குடம் வச்ச அக்கா அப்பதான் எந்திரிக்குது.
தள்ளி விட்டு புடிச்சிருச்சு.
இவ தண்ணி பிடிக்கிறத பார்த்துவிட்டு அங்கிருந்து சேலையை வாரி சுருட்டி இதுல சொருகிட்டு தலைமுடி அள்ளி அப்படி பாஞ்சாலி மாதிரி கொண்ட விட்டுக்கிட்டு, ஏண்டி சனியை முடிச்சவளே, நான் முத குடமா வைக்கிறேன், நீ நோகமா வந்து நீ ரெண்டாவது வச்சவ தண்ணி குடிக்கிறாக்கு, ஏண்டி உன் லட்சணம் மசர தெரியாது, ஏண்டி நீ பெரிய யோக்கியமாக்கு, ஏண்டி நீ மலைச்சாமியை ஏழு வருஷம் வச்சிருந்த நீ தானே லம்பாடி முண்டை அப்படின்னு இப்படி ஆரம்பிக்கும்.
எந்திரிச்சு வர வாரி இப்படி சுருட்டிக்கிட்டு
அடுத்து இந்த அக்கா ஆரம்பிக்கும் பாத்துக்க. ஆமாமா நீ நாப்பல பெரிய உத்தமை பத்தனி கண்ணகி ஒரு சொல்லு வாசகி நீனு தாண்டி பாண்டிய ஏழு வருஷம் வச்சிருந்த அப்படின்னு இந்த அம்மா ஆரம்பிக்கும். நல்லா யோசனை பண்ணிப்பாரு. கட்டுன புருஷங்க ரெண்டு பேரும் அந்த பைப்படிக்கிட்டு நின்றாங்கன்னா இந்த பொம்பளைய பேசுறதை பார்த்துவிட்டு இந்த விஷயத்தை கேட்டாங்கன்னா நல்லா தெரிஞ்சுக்க, அருவாள் எடுத்துக்கிட்டு அந்த பொம்பளைய சங்குல கொத்துவாங்களா கொத்த மாட்டாங்களா?
எந்த சங்குல எந்த சங்குல எந்த சங்குல
நல்லா இருக்கடா, இதுக்கு நல்லா இருக்கடா.
ஏய்
நான் சொல்றதை மட்டும் கேளு, என் பேச்ச கேளு, நீ நல்லா இருப்ப, ஓஹோன்னு இருப்ப.
என்ன உன்கிட்ட அது இல்ல.
இல்லை நீ இல்லைன்னு தடவி வந்து பார்த்த நேற்று பேசாம இரு. இந்த பாரு, இங்க பாரு, இந்த தோல் உனக்கு டெம்பரா இருக்கிற வரையும் தான் பத்து பேர் ரவுண்டு கட்டி அடிப்பேன். இது என்னைக்கு சுருங்குதோ உன்னை புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டில் கடலை பருப்பு விற்க கூட கூப்பிட மாட்டாங்க. நான் சொல்றேன், இந்த ஒரு நான் சொல்றேன், குண்டியை தூக்காத, குண்டியை தூக்காத.
தூக்குனா
அடக்கம் அமரல் உய்க்கும் அடங்காமை அன்றாயடை உய்த்து விடும்.
மசுரை புடுங்கி விடு.
கோயிலா, எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த சொல்றேன்.
என்ன சொல்லு?
திருக்குறள் அப்படி பேசக்கூடாது. திருவள்ளுவர் எவ்வளவு பெரிய அறிவு சார்ந்த குறள்.
ஆமா, அவர் வேலை அவர் சும்மா இல்லாம இரியா, அவர் சும்மா இல்லாம உட்காந்து எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டு ஒரு அஞ்சு குரலை மனப்பாடம் பண்ணி சொல்றதுக்குள்ள அடி டவுசர் ஊரா கலட்டிட்டு போகுது.
இங்க வா கோயிலா, இங்க வா, இங்க வா, நான் சொல்ற கேளு.
இந்த கணக்கு வாத்தியார்ட்ட வாங்காத அடி இல்ல கருமம். என்ன?
இருக்கிற வரையும் நல்லது கிட்ட செஞ்சு பிடி செத்துப்ப.
ம் ஏய் என்ன நல்லது சரி
ஒரு ம ஒரு மயிலும் இல்லை, மிச்சம் இல்லை.
ஆமா.
செத் ஏய் செத்,
ஒரு மயிர் இல்லை, அப்புறம் என்னத்துக்கு நீ வந்து சுத்துற? அது டெம்பரா இருக்குது, டெம்பர் எல்லாம் போகுது. என்ன மசத்துக்கு நீ வந்து சுத்துற? கடலை பருப்பு விற்கிற இல்ல நொங்கு விற்கிற, என்னமா விற்கிற? அது உனக்கு தேவை மசுரா?
எனக்கு நொங்கு ரொம்ப பிடிக்கும்டா.
எனக்கு தெரியுமியா, நீ மூடு.
மட்டும் ஒத்த கொண்டு நொங்கு தானே, ஓ நொத்த கொண்டு நொங்க கொடுங்க.
ஒத்த கண்ணு நொங்கதான் ஒரு பெட்டிக்கார்ட்ட போய் வாங்கிக்க.
அது வந்து ரெட்டை கொடி அது.
டேய்
சரி, உனக்கு எனக்கு சொத்து தகராறா இல்லை வாய்க்கார சண்டையா கொடுக்கல வாங்கடா.
இல்லையே இல்லையே இல்லையே.
என் பொண்டாட்டியா
டேய்
இருக்க மாட்டியா? உன்னைய வச்சிருக்கலாம் பாக்கியம்டா.
டேய் அட யாரே அதை ஏச்சட்டை ஏச்சட்டை வர சொல்லியா? எனக்கு கடுப்புண்டாயிராம. நீ பொண்டாட்டி ஆகுற வப்பாட்டி ஆகுற. ஏய் ஏய் ஏ முட்டான்னு வையே.
வேற நீ கோவப்படும் போது எனக்கு கோவமே வரலடா.
ஏன்
உன்னைய பார்க்கும்போது எனக்கு அப்படியே ஆசை தான் அதிகமாக இருக்கு.
என்ன ஆசை?
கோபம் வரல கோயிலா, கோபம் வந்தா நம்ம ரெண்டு பேரும் யாருப்பா எந்த அண்ணே அந்த அண்ணன் வளர்க்க மாட்டான் அண்ணெல்லாம் வேணாம்ப்பா, சும்மா இருப்பா.
ஏன்
சரி, என்ன தொழில் பண்ற?
இவங்க நாலு பேர்.